அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுவாதி. கணினி பயன்பாட்டு துறையை சார்ந்த மாணவி. ஒரு அழகான ஊர்ல ஒரு பாட்டியும் பேரனும் வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அந்த பாட்டி தான் வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து படிப்பு மேலலாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால அவன் வந்து பெரிய பசங்க கூட சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருந்தான். அப்ப அந்த பாட்டிக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டான். அதனால அந்த பையனும் பாட்டியும் ஒரு நாள் வந்து வெளியில போயிட்டு இருந்தாங்க. அப்ப போயிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பையன் தான் பெரிய பையங்க கூட எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து பார்க்கும்போது அந்த பையன் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பண்றவங்க. அப்ப வந்து வெளியில பெரிய ஹோட்டல் அது, உள்ளேயே அந்த பையனை வந்து விட மாட்றாங்க. ஏன் விட மாட்றாங்கன்னு பார்க்கும்போது அவன் தோற்றம் வந்து அவங்கள வந்து இவன்லாம் யார் இவன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால அவர் உள்ளே விடலை. என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பையன் என்ன பண்ணான், அந்த கஸ்டமருக்கே கால் பண்ணி இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை பேசினான். பேசினதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, அவர் உள்ள விட்டுட்டாரு. அந்த பையன் வந்து அந்த பேரங்கிட்ட கேட்டான், எதுக்கு பாட்டி இவ்வளவு நேரம் விடவே இல்லை, அந்த பையன் ஏதோ சொன்னதுக்கு அப்புறமா விட்டுட்டாரே அப்படின்ட்டு. இல்லடா, அவர் படிச்சான், அவன் தோற்றம் எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல அவன் படிச்சிருக்கான்றத வந்து அவன் காமிச்சிருக்கான், அதனால அவர் வந்து அதுக்கு உள்ள விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னான். நீ ஏழையா இரு பணக்காரனா இரு, ஆனா நீ அதை படிச்சிருக்க பாரு, அதுக்கு தனி மரியாதையே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த பேரனுக்கு வந்து கொஞ்சம் படிப்பு மேல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சரி பாட்டி நானும் படிக்கிறேன், என்னையும் ஸ்கூல்ல சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. அவன் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறான். அங்க வந்து ஒரு கண்ணு தெரியாத மிஸ் வராங்க. இவன் பார்த்துட்டு இந்த மிஸ் எங்கே எனக்கு சொல்லி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளில வந்துட்டான். சரி, என் பாட்டி கிட்ட வந்து சொல்றான், பாட்டி அவங்க கண்ணு தெரியாதவங்க, அவங்களுக்கே ஒண்ணும் தெரியாது, இதுல எனக்கு எங்க இருந்து சொல்லி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அந்த பாட்டி சொல்றாங்க, சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், அதுக்கப்புறமா உனக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீ போ, இல்லைன்னா நீ போகாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நீ சொல்லு பாட்டி நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்றான். இதே மாதிரிதான் ஒரு அழகான பொண்ணு போலந்து நாட்டுல வந்து பிறந்துச்சு. நவம்பர் 7ஆம் தேதி பிறந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து பிறக்கும் போதே கண்ணுல பொறையோட பிறந்ததுனால கண்ணு தெரியாம போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு ஆனா படிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஆனா எப்படி படிக்கணும்னு தெரியல. அப்ப பார்த்து ஒரு டீச்சர் வந்து அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு கண்ணு தானே தெரியாது, ஆனா தொடுற உணர்வு இருக்கும்ல, அதனால ஒண்ணு ஒண்ணுத்தையும் அது கையில கொடுத்து, பெண்ணை கையில கொடுத்து இதுதான் பெண்ணு, தண்ணியை ஊத்தி இதுதான் தண்ணின்ற அளவுக்கு எல்லாத்தையுமே சின்ன சின்னதா சொல்லி கொடுத்தாங்க. இப்படி சொல்லி கொடுத்து அந்த டீச்சர் பொண்ணு அந்த பொண்ணு நல்லாவே படிக்க வச்சுது. இப்ப அந்த கண்ணு தெரியாத பொண்ணே ஒரு டீச்சரா வர வரைக்கும் அந்த பொண்ணு அவளுக்கு சொல்லி கொடுத்துச்சு. இது மட்டும் இல்லாம ஒரு 122 புக்கையும் அந்த கண்ணு தெரியாத பொண்ணு எழுதியிருக்கு. 2 நோபல் பரிசு பெற்றிருக்கு. இதெல்லாம் செஞ்சது ஒரு கண்ணு தெரியாத பொண்ணு தான். ஆனா அது சாதிச்சிருக்கு. இதுல கண்ணு தெரியாது கண்ணு தெரியாதுன்னு மேட்ரு இல்லை.
கண்ணு தெரிஞ்சும் சில பேர் குருடர்களா இருக்காங்க. அதாவது இந்த இதுல திருவள்ளுவன் அன்னைக்கே வந்து சொல்லிட்டாரு. என்னன்னு சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கண்ணுடையவர்கள் தான் அறிவாளியும் இல்லை, கண்ணு தெரியாதவங்க எல்லாம் முட்டாளும் இல்லை, கண்ணுடையவர்கள் வந்து அதை சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு கண்ணுடையவரே கற்றவர், முகத்தில் புண்ணுடையவர் கல்லாதவர் என்று அன்னைக்கு வள்ளுவன் வந்து சொல்லிட்டு போயிட்டான். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா போ. சரி பாட்டி நானே போறேன், கண்ணு தெரியாதவங்களே அப்படி சாதிச்சிருக்கும் போது நான் சாதிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த நாள்ல இருந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். நன்றி. கண்ணுடையவர் என்றவர் கற்றவர், முகத்தில் புண்ணுடையவர் கல்லாதவர்.